கடந்த ஒரு 43 நாட்களாக கோவை மாவட்டம், குறிப்பாக தொண்டாமுத்தூர், விராலியூர், மாரம்பட்டி, தீத்திபாளையம், தொம்பிளிபாளையம் பல்வேறு இடங்களில் ஒற்றை யானை ஒன்று, ரோலக்ஸ் யானை, இது பொதுமக்களால் அந்த யானைக்கு பெயரிடப்பட்டது. ஒவ்வொரு யானை மதம் பிடித்தால் அதுக்கு ஒரு பெயர் வைத்து விவசாயிகள் அழைப்பார்கள், பொதுமக்களும் கூப்பிடுவார்கள். இதற்கு பெயர்தான் ரோலக்ஸ் யானை. இது ஒரு 43 நாட்களாக விடாது காட்டுக்குள் நுழைவதும் ஊருக்குள் நுழைவதும் உயிரையும் சேதப்படுத்தியது, பயிரையும் சேதப்படுத்தியது. ஆங்காங்கே விவசாயிகளும் கோரிக்கை முன்வைத்தோம், பொதுமக்களும் போராட்டங்களை நடத்தினார்கள். அங்கங்கே சாலை மறியல் நடைபெற்றன, கூட்டங்கள் நடைபெற்றன. மாவட்ட விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்திலும் இந்த கருத்துக்கள் எதிரொலிக்கப்பட்டது. இது குறித்து வனத்துறை அதிகாரிகளும் இதை பிடிப்பதற்கு பெரும் முயற்சி மேற்கொண்டார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி தான் இப்பொழுது ஆனைமலை காப்பகத்திலிருந்து வரப்பட்ட அந்த யானை இப்பொழுது ஒன்று மதம் பிடித்து விட்டது. இன்னொன்று தான் படாத பாடுபட்டு நேற்று இரவோடு இரவாக பிடித்து லாரியிலே அனுப்பி கொண்டு சென்று விட்டார்கள். இப்பொழுது ஒரு நிம்மதியான முறையில் மக்கள் தன்னுடைய வாழ்க்கையை துவங்குவதற்கு பெருமூச்சு விடுகிற அளவிற்கு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஒற்றை யானையினால் மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டது. இந்த அச்சம் எந்த நேரத்திலும் ஊருக்குள் வந்துவிடுமோ, நமக்கு உடைமைக்கும் உயிருக்கும் சேதம் ஏற்படுமோ என்று மேற்கு பகுதியினுடைய மக்கள் மிகவும் கவலை தரிக்க முறையில் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இதற்கு பொதுமக்களும் விவசாயிகளும் ஒத்துழைப்பு இருந்தது. வனத்துறை அதிகாரிகளும் மேலே கேட்டு மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வன அலுவலர்கள் எல்லாம் கலந்து பேசி இதை பிடித்தே தீர்வோம் என்று லட்சியத்தோடு பிடித்து விட்டார்கள். பிடித்து இப்பொழுது கொண்டு போயும் அங்கே காட்டுக்குள் விட்டு விட்டார்கள். இதையெல்லாம் வராமல் தடுப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றுதான் விவசாயிகள் எதிர்பார்க்கிறோம். எந்த உயிரையும் கொல்லுவதற்கும் எந்த உயிரையும் சுடுவதற்கும் யாருக்கும் இன்ற வரைக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை என்பது அனைவரும் அறிந்ததே.